Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் thattai recipe தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சூடாக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். நான் சுடு தண்ணி சேர்க்க போகிறேன், அதனால சூடாக சேர்த்துக்கல. கூடவே கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, அரை ஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு காரத்துக்காக ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக அஞ்சாறு பூண்டு பல்ல நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று மதியம் தட்டக்கூடாது, நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கையால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அழுத்தி பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையால் இந்த மாதிரி பிடிக்க வரணும். அதுதான் கரெக்டான பதம். இல்லைன்னா நெய் கூட சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம மாவு பிசையும் போது சுடு தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். கையில் பொறுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, நல்லாவே சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் தட்டை நல்லா சூப்பராக கிரிப்ஸியாக வரும். இல்லைன்னா சுடு தண்ணிக்கு பதிலாக நம்ம நெய் சேர்த்துட்டோம்ல, அப்போ சூடான எண்ணெய் சேர்த்துட்டு கூட நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவு ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை பொடியோட கொஞ்சம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு நம்ம சுடுதண்ணியை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம பிசைஞ்ச மாவு பவுலில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு, கையில கூட ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபைவ் மினிட்ஸ்க்கு இருக்கட்டும். டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு வச்சிருக்கேன். ஒரு எண்ணெய் கவர்ல இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் லப்பர் பேண்டு போட்டு கட்டி வச்சிருக்கேன். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருக்க மாவுல இந்த மாதிரி நல்லா மெலிசா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் கவர்ல செய்யும் போது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். எண்ணெய் கவர் இல்லைன்னா வாழை இலையில கூட இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டிட்டோம். நம்ம மாவு தட்டி எடுக்கிறதுக்குள்ள எண்ணெய் நல்லாவே சூடாயிருக்கு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு ஒரு தட்டையா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மேலே எலும்பி வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு தட்டையை அந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்குங்க. ஒரே டைம்லயே சேர்க்கக்கூடாது.
ஒரே டைம்லேயே சேர்த்தோன்னா எல்லாமே ஒன்று ஒன்றா ஒட்டிக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒன்று ஒன்று எலும்பி வரும்போது நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மாவு நல்லா செவந்து வரணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெயில் உள்ள சலசலப்புலாம் அணு அடங்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பேஜ் போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரொம்ப மெலிசா தட்டி போட்டோம். இப்போ கொஞ்சம் லைட்டா தடியா இல்லாம கொஞ்சம் மீடியமா தட்டி போட்டிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான உடனடி தட்டை ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எடுத்ததை விட நல்லா ஒரு மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்குன்னு. கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பை.